Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்க இயல் 7 பற்றி தான் பார்க்க போகிறோம். இயல் 7ல் இருக்க டைட்டில் பார்த்தீங்கன்னா, புதுமைகள் செய்யும் தேசம் இது, பாரதம் அன்றைய நாற்றங்கால். இந்த டைட்டிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்ற நூலை எழுதியவர் தாராபாரதி. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் தாராபாரதி. தாராபாரதியின் நூல்கள்: புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தாராபாரதியின் கவிதை வரிகள்: புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லைக்கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக, பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வது நமது இந்திய நாடு. இந்திய தாய்க்கு மேலாடையாக விளங்குவது மெய்யுணர்வு. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாக திகழ்வது அன்னை பாரத நாடு. அறத்தின் ஊன்றுகோலாக விளங்குவது காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். தமிழ்நாட்டில் காந்தி. நாட்டின் விடுதலைக்காக மட்டுமின்றி பெண் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் ஈடுபட்டவர் காந்தியடிகள். எளிமையை ஒரு அறமாக போற்றியவர் காந்தியடிகள். ரவுலட் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நேரத்தில் காந்தியடிகள் சென்னைக்கு வந்த ஆண்டு 1919 பிப்ரவரி மாதம். ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டத்தை நடத்த காந்தியடிகள் ஆலோசனை கூட்டம் நடத்திய இடம் ராஜாஜியின் வீடு. திரு காந்தி அவர்களே, நான் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார் பாரதியார். இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது, உங்க பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என கேட்டவர் காந்தியடிகள். திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும், தாங்கள் தொடங்கப் போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள், பாரதியாரின் கூற்று. இவர் எங்க தமிழ்நாட்டு கவிஞர், தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியாரை பற்றி கூறியவர் ராஜாஜி. பாரதியார் இந்திய நாட்டின் சொத்து, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறியவர் காந்தியடிகள். உழவர்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்து இருப்பதை காந்தியடிகள் கண்ட நிகழ்ச்சி நடந்தது மதுரை செல்லும் வழியில். இந்நிகழ்ச்சி நடந்தது 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம். காந்தியடிகளின் தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை பெற்றது தமிழ்நாடு. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை.
உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் எனப்படுவது காந்தியடிகளின் தோற்றம். வெளிநாட்டு அலங்கார பொருள்கள் நிறைந்த பணக்காரின் வீட்டில் காந்தியடிகள் தங்கிய நிகழ்வு நடந்தது கானாடு காத்தான் என்னும் ஊரில். அலங்காரத்துக்கு செலவு செய்த பணத்தில் 10ல் ஒரு பங்கை என்னிடம் கொடுத்தால் இதைவிட அழகாக செய்து விடுவேன் என காந்தியடிகளின் கூற்று. கோவிலுக்குள் செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி இல்லாததால் காந்தியடிகள் வர மறுத்த கோவில் மதுரை மீனாட்சியம்மன் கோவில். குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை இருந்தும் அதில் ஒரு சாரர் நீராட முடியாமைக்கு காரணம் அங்கிருந்த கோயில் வழியாக செல்லக்கூடாது என்னும் தடை. காந்தியடிகள் தமிழ் மொழியை கற்கத் தொடங்கியது தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில். தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிட்ட நூல் ஜி.யு. போப் எழுதிய தமிழ் கையேடு. காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் திருக்குறள். காந்தியடிகள் தலைமையில் சென்னையில் இலக்கிய மாநாடு நடந்த ஆண்டு 1937ஆம் ஆண்டு. 1937இல் சென்னையில் நடந்த இலக்கிய மாநாட்டு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உ.வே. சாமிநாதர். இந்த பெரியவரின் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகளால் பாராட்டப்பட்டவர் உ.வே. சாமிநாதர். வேலுநாச்சியார் விடுதலைப் போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண் வேலுநாச்சியார். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்து செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் கற்ற மொழிகள் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. வேலுநாச்சியார் பெற்ற பயிற்சிகள் சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி. வேலுநாச்சியாரின் கணவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் வீரமரணம் அடைந்த இடம் காளையார் கோவில். வேலுநாச்சியார் திண்டுக்கல் கோட்டையில் தங்கள் படையை திரட்டி பயிற்சி அளித்தார். வேலுநாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயன். வேலுநாச்சியாரின் தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது. மைசூரிலிருந்து ஐதர் அலியால் அனுப்பப்பட்டவர்கள் 5000 குதிரைப்படை வீரர்கள். ஐதர் அலியை மைசூரில் சந்தித்து அவரிடம் உருது மொழியில் பேசியவர் வேலுநாச்சியார். பன்மொழி அறிவு பெற்ற அரசியார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் படையில் ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை ஏற்றவர்கள் மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் குயிலி. சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கப்படும் நாள் விஜயதசமி திருநாள். விஜயதசமி திருநாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்க மறுத்து ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட பெண் உடையாள். சிவகங்கையை நோக்கி படை புறப்பட்ட நாள் விஜயதசமிக்கு முதல் நாள். வேலுநாச்சியார் தமது தாலியை காணிக்கையாக செலுத்தியது உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல்லில்.
வேலுநாச்சியாரின் காலம் 1730 டு 1796. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். உயிரை தந்து நாட்டை மீட்டுக் கொடுத்தவள் குயிலி. சிவகங்கையை மீட்க உதவியவை வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி, குயிலியின் தியாகம். சில செய்திகள். இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் ஒருவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி. அவர்கள் புலமை பெற்ற மொழிகள் தமிழ், ஆங்கிலம். வ.உ.சியின் பன்முகத்தன்மைகள்: வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர். ஆங்கிலேயரின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ. சிதம்பரனார் தொடங்கிய கப்பல் நிறுவனம் சுதேசி நாவாய் சங்கம். சுதேசி நாவாய் சங்கம் பதிவு செய்யப்பட்ட நாள் 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள். சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ. சிதம்பரனார் விரும்பி கேட்டவை பாரதியாரின் பாடல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயல் 7 அப்படிங்கிறது இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.